Hello hello, title பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. இவங்க ரெண்டு பேரோட படம் தான் சண்டை போட்டுக்க போகுது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல சிம்பு மூன்று மாறுபட்ட கதாபாத்திரத்தை நடிச்சிருக்க படம் தான் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன். இந்த படத்துல ஸ்ரேயா, தமன்னா, மகத், விடிவி கணேஷ், சிம்பு இவங்க எல்லாம் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. மதுரை மைக்கேல் மற்றும் அஸ்வின் தாதா கதாபாத்திரத்துக்கு ஏற்கனவே தனித்தனியா டீசர் கூட வெளியிட்டுட்டாங்க. படத்தை கோடைக்கால விடுமுறையா வந்துட்டு ரிலீஸ் பண்ணா படத்துக்கு நிறைய வசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக் ரவிச்சந்திரனும் ப்ரொடியூசர்ஸும் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதே ஏப்ரல் மாசம் லீவ்ல தான் வந்துட்டு நம்ம ரஜினி சாரோட எந்திரன் 2.0 படம் கூட வந்துட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த ரெண்டு படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சுன்னா, ஆல்ரெடி வந்துட்டு ரஜினி சார் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா குரலே கொடுக்காதனால அவர் படத்துக்கு எதிராக இப்ப மாணவர்களும் இளைஞர்களும் திரும்பி இருக்கிறதுனால அவரோட படத்தை அன்னைக்கே வெளியாகும் சிம்புவின் அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படத்துக்கு தான் வந்துட்டு எல்லாருமே ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னதான் வந்துட்டு ரெண்டு பேர் படமும் ஒன்னா ரிலீஸ் ஆனாலும் யாரோட படம் ஓடும் அப்படின்றத ஜட்ஜ் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா இப்ப சிம்புவுக்கும் நிறைய மாசான ரசிகர்கள்லாம் இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அன்பானவன் அசராதவன் படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசை வேற அமைச்சிருக்காராம். யுவன் சங்கர் ராஜாக்குனே வந்துட்டு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளமே இருக்குங்க. சிம்பு யுவன் கூட்டணி வேற நீண்ட காலம் கழிச்சு ஒன்னா சேர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பா இந்த படத்தோட பாட்டுலாம் வந்துட்டு A1 தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஏப்ரல் மாசத்துல கிட்டத்தட்ட சிம்புவோட ட்ரீட் பெருசா இருந்தாலும் ரஜினியோட ட்ரீட்டும் வந்துட்டு இருக்கு. ரெண்டு ட்ரீட்டும் ஒன்னா சேர்ந்து தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே இப்ப பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவானாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.